ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு எளிமையான முறையில் எப்படி சலங்கை செய்ய போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மீடியம் அளவுக்கு ஒரு சலங்கையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஸ்க்ரீனில் காட்டுற ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டே பொருளை வச்சு செய்யலாம். இந்த சலங்கை, அதுக்கப்புறம் இந்த கயிறு, இதை வச்சு நம்ம ஈஸியாக சலங்கையை செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த கயிறில் ஒரு முனையை எடுத்து ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கோங்க. Because இப்போ நம்ம வந்து சலங்கை பின்ன சொல்ல அடுத்த எண்டுக்கு போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு சலங்கையாக கோக்க போகிறோம். இந்த மெத்தடு வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும், ஆனால் ஈஸி தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஸ்க்ரீனில் போகிற வீடியோவை பார்த்து நீங்கள் பொறுமையாக ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிங்கன்னா அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ அந்த சலங்கை மீடியமான சைஸில் இருக்கிறதுனால அந்த கயிறு வந்து சுலபமாக அந்த சலங்கைக்குள்ளே நுழைஞ்சிச்சு. ஸோ அதேமாதிரி எல்லா சலங்கையும் இருந்ததுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நெக்ஸ்ட் இந்த ஒரு கயிறு இந்த சலங்கையை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். முதல்ல ஒரு நாட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து அந்த கயிறை பின்னி எடுத்துக்கோங்க. வந்து ஒரு முடிச்சு போடுற மாதிரி போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதை கொஞ்சம் பெருசாக்கிட்டு சிம்பிள் ஸ்டெப் எல்லா சலங்கையும் ஒரே மாதிரி தான் பின்னணும். அதே இப்போ அந்த முடிச்ச மாதிரி ரெடி பண்ணோம்ல, அதுலேயே இப்போ அந்த சலங்கையை திருப்பியும் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து லைட்டாக அந்த கயிறை இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து லைனாக இதேமாரி எல்லா சலங்கையும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதேமாதிரி ரொம்ப ஈஸியாகவும் போகும். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு மேலே புது புது வீடியோ நிறைய நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது நிறை குறை எதனா இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போகலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கேட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு மேலே சாமி அலங்காரம், அலங்கார நகைகள் எல்லாமே இதை பற்றின எல்லா வீடியோவும் கண்டினியூஸாக வரப்போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எங்களோட காண்டாக்ட் நம்பரை கொஞ்சம் நாளில் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணுமோ அந்த வீடியோவில் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ ரெடி பண்ணி தரோம். ஸோ இதேமாரி இப்போ வந்து நம்ம 3 கோத்தாச்சு. இப்போ லைனாக எல்லாமே கோப்போம் வாங்க. ஸோ சிம்பிள். அதேமாரி ஒரு நாட்டில் எடுத்து திருப்பியும் சலங்கையை வைக்க போகிறோம். அதுலேருந்து அந்த கயிறு, அந்த நாட்டுக்குள்ளேருந்து அந்த கயிறை இழுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதை டைட் பண்ண போகிறோம். திருப்பி அதே நாட்டில் திருப்பி இன்னொரு சலங்கையை இன்சர்ட் பண்ண போகிறோம். இப்படியே பண்ணிக்கிட்டே வந்தோன்னா மொத்தமாக இன்சர்ட் பண்ணி முடிச்சிடலாம். இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து எத்தனை கோக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். நாங்கள் வந்து தோராயமாக ஒரு 52 கோத்துருக்கோம். 108 கோக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ, உங்களால் எவ்வளோ கோக்க முடியுமோ, உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கோத்துக்கலாம்.
ஸோ இதே மாதிரி வீடியோ வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நம்ம எல்லா வீடியோவும் பார்க்க. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சலங்கை கொஞ்சம் உங்களுக்கு குழப்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சிம்பிள் ஸ்டெப் தான். நீங்கள் ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு அது தெரியும். ஆனால் பார்க்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தெரியும். பட் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை கோத்திங்கன்னா பாருங்கள், அப்படியே ஒரே லைனாக அப்படியே ஒரே லைனில் நிற்கிது பார்த்தீங்களா சலங்கை எல்லாமே. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அவுட்புட் லிங்க் வரும். அதேமாதிரி இது எவ்வளோ தான் டைட்டாக நீங்கள் இழுத்தாலும் அறந்தோ இல்லை கீழேயோ கொட்டாது. அதேமாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற கயிறு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அது ரொம்ப நாள் நீடிக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த நாங்கள் கோத்துட்ருக்க அந்த ஒரு சலங்கை. ஸோ இது வந்து இந்த ஒரு பூ ஷேப்பில் இருக்கும். உள்ளே இருக்க அந்த மெட்டல் பால் தான் சத்தம் கொடுக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிறதுனால தான் கயிறு சுலபமாகவும் போயிட்டு சுலபமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சலங்கையும் லைனாக கோத்தாச்சு. ஸோ இப்படி தான் இருக்கும் ஒரு கரெக்டான அவுட்புட்டு. இதை நீங்கள் இழுத்தாலோ இல்லை திருப்பினாலோ என்ன ஆனாலும் சலங்கை கொட்டாது. இப்போ வந்து ஸ்க்ரீனில் பார்க்க சொல்ல நீங்கள் பார்ப்பீங்க. இருங்க, நான் அந்த சலங்கையை ஷேக் பண்ணி காட்டுறேன். அந்த சத்தத்தை கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ தான் முக்கியமான ஒரு தருணமே வருது. இப்போ சலங்கையை ஃபுல்லாக கோத்தாச்சு. இப்போ மெயினானது என்னென்னா இந்த சலங்கையோட எண்டில் கரெக்டான ஒரு நாட்டை போடணும். அப்போ தான் ஃபஸ்ட்டில் ஒரு நாட் போட்டால் மாதிரி இந்த சைடு எண்டில் நாட் போட்டால் தான் கரெக்டாக அந்த சலங்கை அந்த க்ரிப்போடு உட்காரும். இல்லைனா ஒரு ஒரு சலங்கையாக கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகி கீழே விழுந்துடும். ஸோ இதுதான் இதோட ஒரே ஒரு மைனஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப க்ரிப்பாக இருக்கும். இன்னொன்றுனா ரொம்ப நாள் தாங்கும். இதை நீங்கள் சாமிக்கு சலங்கை சைடில் போடலாம், காலில் கட்டலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு இடத்துல தலையில் எல்லாம் அழகாக சுற்றி வைக்கலாம். நிறைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணால் அலங்காரம் பண்ணலாம். கையில் வச்சுக்கலாம், கையில் சுற்றி விடலாம். நிறைய உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சலங்கை இப்படி கோத்திங்கன்னா ஒரு நல்ல அவுட்புட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவிக்கு எவ்வளோ அழகாக அந்த சலங்கையை கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க மறக்காமல் பப்பி அண்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.